இந்த விழா மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பொங்கலுக்கு முன் முன்னால் எங்களை எல்லாம் டிசம்பரிலே அழைத்து இப்படிப்பட்ட ஒரு விழாவை தொகுதி முழுவதுக்கும் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து அதற்கான தேதிகளை எல்லாம் தந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகின்ற போது சொன்னார், கடந்த ஆண்டு நாம் செய்கின்ற பொழுது கோலமிடுபவர்களுக்கு டோக்கனை கொடுத்து அவர்களை அழைத்து பொங்கல் விழாவை தெரிவித்து பரிசு வழுவதையும் தாண்டி இந்த முறை நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சகோதரிகள் பங்கு பெறுகின்ற இந்த நிகழ்ச்சியை உலக சாதனையாக இதை கொண்டு வர வேண்டும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தினால் அந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக வடிவமைக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கு உங்களுக்கு அந்த உலக சாதனையாளர்களுக்கான சான்றிதழை அவர்களிடத்திலே வழங்க வேண்டும் என்று அதை சொல்லுகின்ற போது நானும் என்னுடன் இருக்கக்கூடிய கிளைக்கழகத்தின் செயலாளர்களும் மற்ற நண்பர்களும் இது எப்படி சாத்தியப்படும்? காரணம், ஒவ்வொருவருக்கும் எப்பவுமே இந்த உலக சாதனைன்னா முடிவு பெற்ற பிறகு அவங்க டெய்லி வந்து பார்க்குறாங்க, அந்த எவ்வளோ கோலம் போடுறீங்க, எவ்வளோ விழாக்களில் நம்ம மக்கள் க கலந்துக்கிறாங்கன்றதை அவங்க மானிட்டர் பண்ணுறாங்க. இறுதியாக அதை கணக்கெடுத்து அந்த சான்றிதழ் தழுவது என்பது தான் நான் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். ஆனால் ஒவ்வொருவரையும் உலக சாதனையாக்க வேண்டும், அவர்களுக்கு இந்த சான்றிதழை வழங்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அது எப்படி சாத்தியப்படும்? இது எல்லோருக்கும் இப்படி பிரேம் போட்டு செஞ்சு தர முடியுமா, அவங்கள அழைச்சிட்டு வந்து உட்கார வைக்க முடியுமா என்று எண்ணுகின்ற நாங்கள் பேசிக்கொண்டிருந்த போது நம்ம மணிகண்டன் போன்றவர் கூட சொன்னார், அண்ணன் சொல்லுவாங்க அந்த டைமில் இது முடியாது, ஆனால் அது கடந்து வேற மாதிரி மாறிடணும் அப்படின்னு சொன்னார். இது நடந்தது இது. ஆனால் இன்றைக்கு இத்தனை பேருக்கும் கோலமிட்ட அத்துணை பேருக்கும் முறையாக அந்த அமைப்பு எதிர்பார்க்கின்ற அளவிற்கு எல்லோருக்கும் சான்றிதழையும் வழங்கி இன்றைக்கு கோலமிட்ட அனைத்து சகோதரிகளும் மாபெரும் கோலப்போட்டியினுடைய உலக சாதனையாளர்களுடைய அந்த சான்றிதழையும் தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சி இந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் இதில் பின்னால் சைதை தொகுதியில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இயக்கத்தினுடைய தோழர்கள் அவருடைய பங்கு உழைப்பு இதில் இடம்பெற்றிருக்கிறது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. பகுதி செயலாளர், கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்கள் மிக சிறப்பாக வட்டங்களில் தாண்டி பாகங்கள் வாரியாக அந்த பிஎல்ஏ டூ அந்த பிஎல்ஏ டூக்களை ஒருங்கிணைத்து மிக சிறப்பாக ஒவ்வொரு பூத் லெவலிலும் குறைந்தது பத்து பேர், இருநூத்தி ஐம்பத்தி நான்கு பூத் இருக்குதுன்னா ஒரு ஒரு பூத்துலையும் பத்து பேர் இதற்காக இறங்கி மிக சிறப்பாக பணியாற்றியதன் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த விழா சிறப்பு பெற்றிருக்கிறது. இந்த விழாவிற்கு தொகுதியினுடைய பதினான்கு வட்ட செயலாளர்களும், குறிப்பாக மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய வட்ட செயலாளர்கள் அண்ணன் சைமு சேகர், நம்முடைய ஹட்கோ கமலநாதன், மரியாதைக்குரிய அண்ணன் கோதண்டம், அதே போல் நம்முடைய நாகா, அதே போல் நம்முடைய தமிழரசு, ஸ்ரீதர் உள்ளிட்ட கிளைக்கழக நிர்வாகிகளையும் கிழக்கு பகுதியின் சார்பில் தம்பி மோகன்குமார், ராதாகிருஷ்ணன், சண்முகம், மணி, பாட்சா, முருகன் உள்ளிட்ட நம்முடைய ஆரி, ஆரோக்கியராஜ், இறுதியாக வரதன், இவர்கள் அத்துணை பேரும் இவர்களையெல்லாம் ஆயிரக்கணக்கான மக்களை ஒன்றிணைத்து திரட்டி அவர்களுக்கு இந்த சான்றிதழ் தருவதற்கான பெயர் பட்டியலையும் தந்து அந்த கோலமிடம் செய்து அவர்களிடத்திலே இதை கொடுத்து அவர்களையெல்லாம் அழைத்து இன்றைக்கு மிகப்பெரிய இந்த விழா எழுச்சி பெற்றிருக்கிறது. பகுதி கழகத்தின் சார்பில் கிளைக்கழகங்களுக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு பல்வேறு உதவிகளை நான் செய்து கொண்டிருந்தாலும் கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகளும் அவரோடு இருக்கக்கூடிய இயக்கத்தோருடைய முன்னெடுப்பின் முயற்சித்தான் இந்த அளவிற்கு இந்த விழா ஏற்றம் பெற்றது என்று சொன்னால் அது மிகையல்ல. மாண்புமிகு அமைச்சர் தொகுதியிலுடைய அனைத்து சகோதரிகளுக்கும் தன்னுடைய சொந்த செலவில் பரிசு பொருட்களை, அது ஒரு தரமான பொருள், ஃபர்ஸ்ட் செகண்ட் தேட விடுங்க, கொடுக்கக்கூடிய அந்த பொருள் கிட்டத்தட்ட அது அந்த ஹாட் பாக்ஸ் ஸ்டீல்லையே மிக சிறப்பாக தரமான ஒரு பொருளை நம்முடைய தொகுதி முழுக்கும் அவர் தர வேண்டும் என்று உங்களுக்கு அதை அவர் செய்தாலும் அந்த பணியை மிக சிறப்பாக செய்த கிளைக்கழகத்தினுடைய அன்பிற்குரிய வட்டக்கழகத்தின் செயலாளர்களுக்கும், அதே போல நம்முடைய மேற்கு பகுதியினுடைய செயலாளர் நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், இந்த பணியில் ஈடுபட்ட இயக்கத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அத்துணை தோழர்களுக்கும், பிஎல்ஏ டூ தலைமையிலான பிஎல்ஏ சி உள்ளிட்ட தோழர்களுக்கும், நம்முடைய இள மகளிர் அணியினுடைய சகோதரிகள் அத்துணை பேருக்கும் பகுதி கழகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தொகுதியினுடைய எண்ணற்ற திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்தியிருக்கிறார். பொங்கல் விழாக்களை ஆண்டுதோறும் நடத்தி உங்களுடைய மகிழ்ச்சியாக கொண்டாடுவதையும் தாண்டி தொகுதியை ஒரு முன்மாதிரியான தொகுதியாக பல்வேறு திட்டங்கள் ஆயிரக்கணக்கான கோடிகளை சைதை தொகுதிக்கு மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே கேட்டுப்பட்டு இன்றைக்கு தொகுதியின் கட்டமைப்புகள், அது மழைநீர் கால்வாய்களாக இருக்கலாம், கட்டடங்களாக இருக்கலாம், மின்சார வசதிகளாக இருக்கலாம், மழைநீர் மேம்படுத்துகின்ற நிலையும் இருக்கலாம், குடிநீர்களை கட்டமைப்புகளை மேம்படுத்துகின்ற அத்தனை நிகழ்வுகளும் இன்றைக்கு எல்லா தொகுதிகளுக்கும் ஒரு முன்மாதிரியான தொகுதியாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வட்டங்கள் தோறும் இன்றைக்கு மிக சிறப்பாக செய்திருக்கிறார் என்று சொன்னால் அது மறுப்பதற்கு இடமில்லை. அந்த வகையில் நம்முடைய சைதாப்பேட்டையில் பல முத்தாய்ப்பான திட்டங்கள், எதிரிலே இருக்கக்கூடிய இந்த மூணு புள்ளி இரண்டு கிலோமீட்டர் சைதாப்பேட்டையிலிருந்து தேனாம்பேட்டை வரை அறுநூத்தி இருபத்தி ஓரு கோடி ரூபாய் செலவில் உயர்மட்ட ஒரு மேம்பாலத்தை சைதாப்பேட்டையினுடைய நுழைவாயிலான மறைமலை நகர் அடிகளாருடைய பாலத்தில் கடந்து இந்த பாலத்தில் பயணித்தால் தேனாம்பேட்டையை சென்று அடைகின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மேம்பாலம். அதே போல வேளச்சேரி சாலை, வேளச்சேரி சாலையில் குருநானக் கல்லூரியில் இருந்து அங்கே மேம்பாலத்தில் குருநானக் நூறடி சாலையில் வாகனத்தை ஏற்றுவோமானால் அது ஆல்டா சந்திப்பை வந்து இறங்குகின்ற அளவிற்கு ஒரு நீண்ட மூன்று கிலோமீட்டருக்கான முன்னூத்தி ஐம்பது கோடிக்கான ஒரு மேம்பாலம். அதே போல நம்முடைய அடையாறை நோக்கி சொல்லுகின்ற மத்திய கைலாஷ், மத்திய கைலாஷ் பகுதியில் எல் வடிவிலான சைதாப்பேட்டைக்கு மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசலாக இருந்தக்கூடிய அந்த பகுதியில் அறுபது கோடியே அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் செலவில் ஒரு எல் வடிவிலான மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டு மிக விரைவில் திறக்கப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எப்படி எப்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைகிறதோ, அவர் எப்போதெல்லாம் பொறுப்புக்கு அதிகாரத்தில் இருக்கிறாரோ அப்போதெல்லாம் அவைகளை பயன்படுத்தி குறிப்பாக பல்வேறு திட்டங்களை சைதாப்பேட்டைக்கு கொண்டு வந்திருக்கிறார். நம்முடைய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை தாய்மார்களுக்கு தெரியும். அந்த சுரங்கப்பாதை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மண்டலக்குழு தலைவராக இருக்கின்ற பொழுதுதான் அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல அதை தாண்டி ஆபிரகாம் பாலம், அடையாறினுடைய ஆற்றை மேற்கு பகுதி சைதாப்பேட்டையும் கிழக்கு சைதாப்பேட்டையும் இணைக்கின்ற அந்த மேம்பாலத்தை கட்ட வேண்டும் என்று எதிர்க்கட்சியாக இருந்த நிலையில் போராட்டம் நடத்தி அன்றைய ஆட்சியாளர்களால் சிறைப்படுத்தப்பட்டு மீண்டும் மேயர் பொறுப்புக்கு வந்த பிறகு குறியாக இருந்த அந்த மேம்பாலத்தை கட்டியதனுடைய விளைவு இன்றைக்கு சைதாப்பேட்டையின் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு அது இன்று மக்களுக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல இந்த ஜோன்ஸ் ரோடு, அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோன்ஸ் ரோடு வழியாக சைதையினுடைய மேற்கையும் கிழக்கையும் இணைக்கக்கூடிய அந்த சுரங்கப்பாதை, பவளவண்ணன் அவருடைய பெயரிலே இருக்கக்கூடிய அந்த சுரங்கப்பாதை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மேயராக இருக்கின்ற போது சைதைக்கு கொண்டு வந்த திட்டங்களில் அற்புதமான திட்டங்களில் ஒன்று. இப்படி பாலங்களையும் கடந்து சைதாப்பேட்டையினுடைய அடையாளங்களாக இருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள், குறிப்பாக காந்தி மண்டபம் ஐம்பது வயதை கடந்த தாய்மார்களுக்கு தெரியும். அந்த காலத்தில் விழா காலங்களில் பொங்கல் போன்ற இது காலங்களில் தம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை அழைத்து சுற்றுலாவுக்கு பொழுதுபோக்குக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒன்று பீச்சுக்கு போகணும், அப்படி இல்லைன்னா இங்கே சிறுவர் பூங்கா, காந்தி மண்டபத்தில் இருக்கக்கூடிய பூங்கா. பல ஆண்டுகளாக அந்த சிறுவர் பூங்கா பூட்டப்பட்டு பால பழுதடைந்து அது பயன்பாடு இல்லாமல் இருந்த நிலையில் மாண்புமிகு அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினராக வந்த பிறகு மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் எடுத்து சொல்லி நாற்பது கோடி ரூபாய்க்கு மேல் அந்த பூங்காவை இன்றைக்கு செப்பனிட்டு சீர்படுத்தி இன்றைக்கு வெளிநாடுகளில் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இருக்கின்ற அளவிற்கு அதை மேம்படுத்தி நம்முடைய தொகுதி மக்களும் தாண்டி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மக்கள் வந்து இன்று பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஆடு தொட்டி, மிகப்பெரிய பழமையான சைதையின் அடையாளங்களில் ஒன்றான சைதை அஞ்சு லைட்டு ஆடு தொட்டின்னா யாரும் மறக்க முடியாது. பழமையான அந்த ஆடு தொட்டியை இன்றைக்கு நவீன கட்டமைப்போடு கூடிய ஒரு ஆட்டு தொட்டியாக உருவாக்க வேண்டும் என்று இன்றைக்கு பத்தொன்பது கோடி ரூபாய் செலவில் மிகப்பெரிய அளவில் அதற்கான திட்டத்தை தீட்டி அடிக்கல் நாட்டி அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்க சைதாப்பேட்டையுடைய மார்க்கெட், இந்த மார்க்கெட் பழமையான சைதை மார்க்கெட்டை அறியாதவங்களே இருக்க முடியாது. அப்ப அந்த சைதாப்பேட்டை அந்த மார்க்கெட்டை, காய்கறி மார்க்கெட்டை மேம்படுத்த வேண்டும் என்று சொல்லி அதை இடித்து இருபத்தி மூணு கோடி சில்லறை செலவில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டு அதற்கான பணி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி அடையாறை ஆழப்படுத்தி அகலப்படுத்தி ஒரு நன்னீராக ஆறாக பெரும்வாரியாக அடையாறு இருக்கக்கூடிய சைதாப்பேட்டையும் தாண்டி அங்கே வேளச்சேரி தொகுதி, இங்கே ஆலந்தூர் தொகுதியும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை இந்த அடையாறை சுத்தப்படுத்தி அந்த நன்னீர் ஆறாக மாற்றுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே கேட்டு பெற்று அந்த திட்டத்தை இன்றைக்கு மக்களுக்கு பெற்று தந்திருக்கிறார். அடையாறின் கரையோரங்களில் இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று அதிகாரிகள் சொன்ன பொழுது சைதை தொகுதியிலிருந்து ஒருவரை கூட விளிம்பு நிலையில் ஏழை எளிய மக்கள் ஆற்றோரம் பல ஆண்டு காலம் வசித்துக் கொண்டிருந்த இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை, அவருடைய இருப்பிடத்தை காலி செய்கின்ற போது அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்ற கருத்தில் கொண்டு மாண்புமிகு முதலமைச்சரிடத்தை எடுத்து சொல்லி சைதையில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது குடியிருப்புகள் கட்டுவதற்கான திட்டத்தை இன்றைக்கு நாகிரெட்டி தோட்டத்தில் கொண்டு வந்து அந்த திட்டத்தில் ஏழை மக்களுக்கான சைதை தொகுதியில் இருக்கக்கூடிய ஒருவருக்கும் வெளியில் செல்லக்கூடாத அளவுக்கு திட்டத்தை தீட்டி வைத்திருக்கிறார். நம்முடைய சத்யா நகரில் இருந்து இருநூத்தி இருபத்தாறு குடும்பம் இதே வார்டில் ஸ்ரீநகர் காலனியை ஒட்டி அந்த பகுதியில் அடையாறில் ஓரங்களில் இருக்கக்கூடிய அத்தியாவசியமாக அதை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லிய பொழுது அவர்களை இங்கிருந்து மணலிக்கு அனுப்பணும், பெருங்குடிக்கு அனுப்பணும்லாம் சொல்லும்போது முடியாது என்று சொல்லி அவர்களுக்கு மிக சிறப்பாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய நம்ம கோட்டூர்புரத்தில் அவர்களுக்கு புதிய குடியிருப்புகளை வாங்கி தந்திருக்கிறார். இப்படி எண்ணற்ற திட்டங்கள். இன்றைக்கு மருத்துவ கட்டமைப்பு, மருத்துவ கட்டமைப்பில் தமிழ்நாட்டில் சைதை தொகுதி ஒரு அப்பாக, ஒரு மையமாக சைதை தொகுதி இன்றைக்கு திகழ்ந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் மாண்புமிகு அமைச்சருடைய அந்த முயற்சியின் காரணமாக கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனை, மல்டி ஸ்பெஷாலிட்டி என்று பெயரில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனை, நான் சொன்ன அந்த ஆபிரகாம் பாலத்தை கடந்து அந்த மருத்துவமனை இன்றைக்கு ஐநூறு கோடி ரூபாய் செலவில் அப்போலோ, காவேரி போன்ற மிகப்பெரிய மருத்துவமனைக்கு ஒரு நிகரான அதிநவீன கட்டமைப்போடு கூடிய ஒரு மருத்துவமனையை மாண்புமிகு அமைச்சர் சைதை தொகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறார். அதனுடைய விளைவு எளிய சாதாரண உழைக்கும் மக்கள் ஒரு அறுவை சிகிச்சை குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு, பெற்றோர்களுக்கோ உடன் பிறந்தவர்களுக்கோ நம்முடைய குழந்தைகளுக்கோ செய்யணும்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மூணு சின்ன விஷயம்னா கூட ரெண்டு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவாகும். இன்னைக்கு அப்போலோவுக்கு நிகரான காவேரி மருத்துவமனைக்கு நிகரான ஒரு சிகிச்சை கட்டணம் இல்லாமல் எளிமையாக கிடைக்கிறது. நம்முடைய சைதை தொகுதியின் மக்களையும் தாண்டி பல்வேறு மாவட்ட மக்களும் பயன்படுகின்ற வகையில் மிக சிறப்பான ஒரு கட்டமைப்பு வசதியை மாண்புமிகு அமைச்சர் தொகுதியின் ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அதையும் தாண்டி பழமையான நம்முடைய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய ஹாஸ்பிட்டல், எந்த உடம்பு சரியில்லைனாலும் அங்கே புறநகர் பகுதியில் பள்ளிக்கரணையாக இருக்கலாம், மேடவாக்கமாக இருக்கலாம், எல்லாரும் அன்னைக்கு எங்கே வருவாங்கன்னா நம்ம சைதாப்பேட்டையுடைய மருத்துவமனை தான். அந்த மருத்துவமனை இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் மிக பெரிய அளவில் இன்றைக்கு மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. சைதை தொகுதியுடைய ஏழை எளிய உழைக்கும் மக்களுடைய வாழ்வில் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு உதவியை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்க வேண்டும் என்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அரசின் சார்பில் ஏராளமான திட்டங்கள், நம்முடைய வேளச்சேரி சாலையில் நாலரை ஏக்கர் இடம் ஒரு தனியாருடைய ஆக்கிரமிப்பில் இருந்த இடத்தை கண்காணித்து அதனிடத்திலே ஒரு சட்ட போராட்டத்தை நடத்தி அந்த இடத்தை மீட்டு இன்றைக்கு சைதை தொகுதியின் வேளச்சேரி சாலையில் மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் அலுவலகம் மிக விரைவில் அதற்கான அடிக்கல் நாட்ட விழா இருக்கிறது, அதை கொண்டு வந்திருக்கிறார். அதையும் தாண்டி என் நூத்தி எழுபத்தி ரெண்டாவது வார்டு, என்னுடைய வார்டில் ரேஸ் கோர்ஸ் ரேஸ் கோர்ஸ் நூத்தி அறுபது புள்ளி அறுபத்தெட்டு ஏக்கர் நிலப்பரப்பு உள்ள இடம். அந்த ரேஸ் கோர்ஸ்ல என்ன நடந்துட்டு இருந்தது, குதிரை ஓட்டிட்டு சூதாடிட்டு இருந்தாங்க. அதை எப்படியேனும் தடுக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் குதிரை பந்தயத்துக்கு தடை விதித்து அதற்கான நினைவு சின்னமாக நம்முடைய மேம்பாலம், அண்ணா மேம்பாலத்தின் கீழே குதிரையை அடக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும், ஒரு குதிரை இருக்கும், அதை வச்சாங்க. ஆனா அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் சரியா அதை கண்டுக்காததுனால சுப்ரீம் கோர்ட்டு வரலாம் போய் மீண்டும் அந்த குதிரை பந்தயம் இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளாக ஓடிக்கொண்டு இருந்த அந்த குதிரை பந்தயத்தினால் எண்ணற்ற குடும்பங்கள் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்ட நிலையெல்லாம் இருந்த காலத்தில் இதை எப்படியேனும் மக்களுக்கு மீட்டு தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் எடுத்த முயற்சியின் காரணமாக மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு சட்ட போராட்டத்தை நடத்தி அந்த அமைப்பிடமிருந்து அதை பெற்று இந்த நூத்தி அறுபத்தி ஆறு ஏக்கரும் மக்கள் சொத்தாக இன்றைக்கு மாற்றப்பட்டு அதில் பன்னெண்டு ஏக்கரில் இருபத்தி நாலு புள்ளி ஐம்பது லட்சம் கோடி லிட்டர் தண்ணியை தேக்குகின்ற அளவிற்கு ஒரு திட்டத்தை அங்கே தேக்க நீர்த்தேக்கத்தை உருவாக்கி நூத்தி பதினெட்டு ஏக்கரில் ஒரு சுற்றுச்சூழல் பூங்காவை திட்ட மதிப்பீடு தயார் செய்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரை அழைத்து வந்து அதற்கான கால்கோல் விழாவையும் நடத்தி அந்த திட்டம் இன்றைக்கு அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவு எங்களுடைய நூத்தி எழுபத்தி ரெண்டாவது வேளச்சேரியின் பல்வேறு பகுதிகள் மழை வெள்ள பாதிப்பு தடுக்கப்பட்டு அந்த நீர் ஒரு இடத்தில் தேக்கப்பட்டு இருக்கிறது. தேங்கிய உபரி நீரை கொண்டு செல்வதற்கு அடையாறுக்கு வடிகால்களையும் ஏற்படுத்தி தந்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர். அரசின் திட்டங்கள் ஏராளமாக சைதை தொகுதிக்கு பலாயிரம் கோடிகளை செய்தாலும் கூட தன்னுடைய சொந்த முயற்சியில் சைதை தொகுதியினுடைய குறிப்பாக பெண்கள், உங்களை வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், ஏழை எளிய சாதாரண உழைக்கும் மக்களுடைய வாழ்வில் ஒரு வசந்தத்தை ஏற்படுத்த வேண்டும், அவர்கள் இன்பமாக வாழ வேண்டும், இன்புற்று வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லி தொகுதியின் சார்பில் ஏராளமான சொந்த முயற்சியில் திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். அதில் ஒரு திட்டம் தான் கலைஞர் கணினி கல்வியகம் என்ற அமைப்பு. அந்த அமைப்பில் கிட்டத்தட்ட இதுவரை ஆயிரத்துக்கும் ஐம்பட்ட சகோதரிகளுக்கு இன்றைக்கு டேலி கம்ப்யூட்டர் பயிற்சி, பல்வேறு பயிற்சிகளை அளித்து அந்த பயிற்சி பெற்றவுடைய சகோதரிகள் இருபத்தஞ்சாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரை, அறுபதாயிரம், எழுபதாயிரம், எண்பதாயிரம் தகுதிக்கு ஏற்றாற் போல் பல்வேறு துறைகளில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நிறுவனங்களில் அவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பையும் பெற்றுத்தந்து இன்றைக்கு அவர்கள் வாழ்வில் ஒரு விளக்கேற்றி இருக்கிறார் மாண்புமிகு அமைச்சர். அந்த அமைப்பு இந்திய அளவிலான ஒரு அமைப்பு, டேலி என்கின்ற ஒரு அமைப்பு ஒரு சர்வே செஞ்சிருக்காங்க. அந்த சர்வேல தென்னிந்திய அளவில் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, இது தமிழ்நாடு, தென்னிந்திய அளவில் நானூத்தி ஐம்பது இன்ஸ்டிடியூஷன் இது போல கற்றுத்தர தரக்கூடிய நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் உள்ளிட்ட நிறுவனங்கள் இருக்கிறது. ஆனால் அத்தனை நிறுவனங்களிலும் திறமையான கம்ப்யூட்டர் பயிற்சியை அவர்களுக்கு கற்பித்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் பெற்று தருகின்ற ஒரு தரமான ஒரு அமைப்பு எது என்று சொன்னால் மரியாதைக்குரிய நம்முடைய அமைச்சர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கலைஞர் கணினி கல்வியகம் என்ற அமைப்புத்தான் என்று அந்த அமைப்பின் சார்பில் இன்றைக்கு சான்றிதழ் வழங்கி அவருக்கான அந்த விருதும் வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு பணியை எந்த அளவிற்கு ஒரு இன்வால்மெண்ட்டோடு மிக சிறப்பாக நம்முடைய தொகுதி மக்களுக்கு செயலாற்றி கொண்டிருக்கிறார். பக்கத்திலே நீங்க பஜார் ரோட்ல போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த வார்டில் தான் இருக்கிறீங்க. பஜார் ரோட்ல நம்முடைய அறநிலையத்துறையின் சார்பில் இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை வாடகைக்கு எடுத்து அதுல இரண்டு கோடி ரூபாய் செலவில் கட்டடத்தை கட்டி அந்த கட்டடத்தில் நம்ம தொகுதியில் இருக்கக்கூடிய திறமையான பெண்கள் வேலைக்கு செய்ய வேண்டும், தொழில் முனைவராக வர வேண்டும், ஏதேனும் ஒரு கைத்தொழிலை கற்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பெண்களுக்கே உரித்தான தையல் கலை பயிற்சி உஷா என்கின்ற நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போட்டு தையல் கலை பயிற்சி கொடுத்து அவர்களை தொழில் முனைவர்கள் தையல் மிஷினையும் வாங்கி கொடுத்து அவர்களுக்கு தொழில் முனைவர்களாக பல்வேறு நிறுவனங்களில் இன்றைக்கு அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அதையும் தாண்டி அதே கட்டடத்தில் ஒரு அழகு கலை பயிற்சி, அழகு கலை பயிற்சி நீங்க போய் கத்துக்கணும்னு சொன்னா அதுல குறைஞ்சது ஐம்பதாயிரத்திலிருந்து எண்பதாயிரம் செலவாகும்னு சொல்றாங்க. நேச்சுரல் என்ற மிகப்பெரிய அமைப்பு, அந்த அமைப்பை ஒப்பந்தம் செய்து அவர்கள் மூலம் நம்முடைய தொகுதி பெண்களுக்கு கற்றுக் கொடுக்க செய்து அதுக்கு சான்றிதழையும் வழங்கி அந்த தகுதியான பல்வேறு நிறுவனங்களில் அவர்களுக்கு பணியும் அமர்த்தி தந்து தருவதையும் தாண்டி அவர்கள் சொந்த தொழில் செய்ய வேண்டும். நான் தனியாக ஒரு சலூன் போட போறேன், அழகு நிலையம் செய்ய போறேன் என்று சொன்னால் அவர்களுக்கு வங்கியில் பரிந்துரை செய்து கடனையும் மானியத்தோடு கடன். இந்த வார்டில் தான் நினைக்கிறேன் ஒரு ஒரு பெண் பேசும்போது சொன்னாங்க, மரியாதைக்குரிய நம்முடைய துணை முதலமைச்சருடைய பொங்கல் விழாவில் அவர் பெற்ற பயனாளிகளோடு விழா நடக்கின்ற போது அவர்கள் சொன்னார்கள், நான் பத்து லட்சம் ரூபாய் மாண்புமிகு அமைச்சருடைய உதவியோடு சலூன் வைப்பதற்கு கடன் வாங்கினேன், அதில் முப்பத்தைந்து சதவீதம் மூணரை லட்சம் எனக்கு மானியமாக கிடைத்திருக்கிறது, எனக்கு இடத்திலே மூன்று பெண்களுக்கு நான் வேலை வாய்ப்பை தந்திருக்கிறேன் என்று இன்றைக்கு நான் தொழில் முனைவராக ஒரு முதலாளியாக இருப்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் தான் காரணம் என்று அந்த விழாவில் பெருமையோடு சொன்னார்கள் என்று சொன்னால், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பெண்கள், நம்முடைய தொகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள், ஏழை எளிய சாதாரண பெண்களை எப்படியேனும் கைத்துடிக்க விட வேண்டும். சாலை ஓரத்தில் பூ வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய எளிய விளிம்பு நிலை பெண்களை கண்டறிந்து ஆண்டுதோறும் நிழல் தரும் குடைகளையும் தந்து அவர்களுக்கான ஊக்கத்தொகையையும் தந்து, அதையும் தாண்டி கிட்டத்தட்ட நம்ம தொகுதியில தான் நானூத்தி இருபது பெண்கள் ஒரு லட்சம் ரூபாய் மானியத்தோடு ஆட்டோ சொந்த ஓனர்களாக அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து லைசன்ஸ் வாங்கி கொடுத்து பேட்ச் வாங்கி கொடுத்து அவர்களை இன்றைக்கு தொழில் முனைவோர்களாக இந்தியாவில், தமிழ்நாட்டில் இந்தியாவில் எந்த தொகுதியிலும் இருக்காது. நானூத்தி ஐம்பது பெண்கள் ஆட்டோ ஓனர்களாக ஒத்த பைசா இல்லாம வந்து ஆட்டோ ஓனர்களாக ஆக்கிய பெருமை நம்முடைய மாண்புமிகு அமைச்சருக்கு உண்டு. இப்படி சைதை தொகுதியினுடைய எண்ணற்ற ஏழை எளிய மக்களுடைய வாழ்வில் அரசியலையும் தாண்டி வாக்கு அரசியலையும் தாண்டி ஒரு சமூக செயல்பாட்டாளராக மிக சிறப்பாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் தொகுதி மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். நான் முன்பே சொன்னதைப் போல இந்த சைதை தொகுதியின் இத்தனை வளர்ச்சிகளும் எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அத்தப்போதெல்லாம் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து சைதை தொகுதியின் வளர்ச்சியை பார்த்து பார்த்து செதுக்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சருடைய பல்வேறு முயற்சிகளின் காரணமாகத்தான் இன்றைக்கு சைதை தொகுதி ஒரு தன்னிகர் பெற்ற அடிப்படை வசதிகள், கட்டமைப்புகள் இந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இவையெல்லாம் ஏதோ கற்பனையில் விளைந்தவைகளோ கனவில் உதித்தவைகளோ அல்ல. அவர் கால்கடக்க சைதை தொகுதியினுடைய தெருக்கள் வீதிகளில் ஒவ்வொரு சந்து பொந்துகளிலும் சென்று பணியாற்றியதின் விளைவுதான் அந்த திட்டங்களையெல்லாம் இன்றைக்கு கண்ணும் கருத்துமாக செய்து சைதை தொகுதி மக்கள் வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பேரிடர் என்றாலும் வெள்ள பாதிப்பு என்றாலும் அவர்களிடம் துணையாக கை கொடுத்து நிற்கின்ற ஏதேனும் ஒரு வகையில், அது அரிசியாக, பாத்திரங்களாக, துணிமணிகளாக பல்வேறு வகையில் லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒவ்வொரு ஒரு வீட்டுக்கு கூட கொடுக்காம இருக்க வாய்ப்பே இல்லை. அவ்வளவு வீடுகளுக்கும் தொடர்ந்து வழங்கியது மட்டுமல்லாமல் இது போன்ற மகிழ்ச்சியான தருணங்களில் இது ஒரு பண்பாட்டு விழாவாக தமிழருடைய பண்பாடு, கலாச்சாரம், தொன்மை, இவருடைய மரபு சார்ந்த இந்த விழாவை மக்கள் மத்தியில், தொகுதியுடைய குறிப்பாக பெண்களுடைய மத்தியில் அவர்களுக்கு வாழ்த்து கூறி மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த தொகுதியின் முழுக்கையும் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இல்லத்தரசிகளை அழைத்து அவர்களுக்கோடு பொங்கல் விழாவை வாழ்த்துக்களை சொல்லி பரிசு பொருட்களையும் வழங்கி இப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த நிறைவு விழாவில் மிக சிறப்பாக இந்த நிறைவு விழாவில் கலந்து கொண்டு வழங்குகின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு தொகுதி செயலாளர் என்ற முறையில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து இப்படிப்பட்ட அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய வரதன் வட்டக்கழகத்தின் செயலாளர் வரதன் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த கிளைக்கழகத்தின் நிர்வாகிகள், மற்ற இளைஞரணி தம்பிமார்கள், பல்வேறு நிலையிலிருந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை தோழர்களுக்கும் பகுதி கழகத்தின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.